January 2026 மாதத்திற்கான ஷண்ணவதி தர்ப்பண தினங்கள். 4/1/2026 ஞாயிற்றுக்கிழமை வைதிருதி புண்ணியகாலம். 9/1/2026 வெள்ளிக்கிழமை திஸ்ரோஷ்டகா புண்ணியகாலம். 10/1/2026 சனிக்கிழமை அஷ்டகா புண்ணியகாலம். 11/1/2026 ஞாயிற்றுக்கிழமை அன்வஷ்டகா புண்ணியகாலம். 14/1/2026 புதன்கிழமை திருக்கு பஞ்சாங்கத்தை ஃபாலோ செய்கிறவர்களுக்கு உத்தராயண புண்ணியகாலம், தை மாத பிறப்பு. 11/1/2026 வியாழக்கிழமை வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி உத்தராயண புண்ணிய காலம், தை மாத பிறப்பு. 18/1/2026 ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை. 21/1/2026 வியதிபாதம். 25/1/2026 ஞாயிற்றுக்கிழமை மண்வாதி. 30/1/2026 வெள்ளிக்கிழமை வைதிருதி புண்ணியகாலம்.